Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் நான் நிறையா பேர்கிட்ட சொல்கிறது என்னென்னா, ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி அந்த நாளில் இன்டர் கோர்ஸில் இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நாள் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. இப்போ ஏ ஓவுலேஷன் நாள்னால் என்ன அப்படிங்கிறதையும், அதாவது ஓவுலேஷன் நாள்னால் கருமுட்டை வெடிக்கிற அந்த நாள் தான். கருமுட்டை வெடிக்கிற அந்த நாள் எப்படி கால்குலேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வீடியோவுக்கு நீங்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. நிறையா பேர் உங்களோட வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் இருந்துச்சு, நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு இருந்தேன், எனக்கு நல்லா கிளாரிஃபையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு சந்தோஷமாக இருக்கும் இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எனக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து நான் வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. நிறைய பேர் நான் சொல்கிற விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு எனக்கு லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. இது மாதிரி இருக்கும்போது எனக்கும் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாகவும் உங்களுக்கு ஏதாவது பயன்பெறும் வீடியோவை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓவுலேஷன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பீரியட், நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும்னா உங்களுக்கு பீரியட், அதாவது மென்சுரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஓ மென்சுரேஷன் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட கருமுட்டை இருக்குல்ல, உங்களுக்கு கரு உருவாகிற அந்த கருமுட்டை அது போய் ஃபெலோபியன் டியூப்பில் இருக்கும். அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஃபெலோபியன் டியூப்பில் இருந்து கருமுட்டை வந்து ஓவுலேஷன் டைமில் வெடிக்கும். வெடித்து அந்த வெடிக்கும் போது தான் பார்த்திங்கன்னா உங்களோட விந்துக்கள் போய் கர்ப்பப்பைக்குள்ளே போய், அதாவது சரி கருமுட்டைக்குள்ளே போய் அது கருவாக உருவாகும். அதை தான் நம்ம ஓவுலேஷன், அதாவது கருமுட்டை முதிர்ச்சி அடைஞ்சு வெடிக்கிற அந்த ஸ்டேஜை தான் நம்ம ஓவுலேஷன் சொல்லுவோம். அப்போ வெடிக்கும் போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெர்ம் உள்ளே போய் கரு உருவாகும். அப்போ பார்த்தீங்கன்னா எப்போ அது இந்த விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெகுலர் பீரியட் இருபத்தெட்டு முப்பது நாளில் பீரியட் வருது அப்படின்னா முப்பது நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சாவது நாள் தான் இந்த விஷயங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் பன்னிரெண்டாவது நாளில் இருந்தே நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கலாம். பன்னெண்டாவது இல்லை பதிமூணாவது நாளில் இருந்து இருங்க. ரொம்ப நாளாக நாங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா பன்னெண்டு, பதினஞ்சு, பதினேழு, பதி பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, சாரி பத்தொம்போதுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்று அப்படின்னு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இன்டர்கோர்ஸில் இருங்க. இந்த ஓவுலேஷன் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாளில் இருந்தால் தான் உங்களுக்கு பேபி கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். நிறையா பேர் கேட்குறீங்க, ஓவுலேஷன் நாளில் நான் இல்லை, அப்போ எனக்கு பேபி ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒருவேளை உங்களுக்கு ஓவுலேஷன் கரெக்ட் பண்ண தெ கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரியாமல் இருந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்து நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரிஞ்சு ஓவுலேஷன் நாளில் நீங்கள் இருக்கலை அப்படின்னா பேபி ஃபார்ம் ஆகிறது கண்டிப்பாக வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் நாளில் நீங்கள் என்னென்ன, அதை கருமுட்டை வெடிச்சதுக்கப்புறம் என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. நீங்களும் சரி உங்கள் ஹஸ்பண்டும் சரி, அந்த நாளில் எடுத்துக்கிட்டால் மட்டும் கிடையாதுங்க, பேபிக்கு ட்ரை பண்ணுறதுல இருந்தே நீங்கள் இந்த ஹெல்தி உணவுகள் எல்லாமே எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓவுலேஷன் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஓவுலேஷன் டைமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லாமல் சும்மா பேருக்காக பேபிக்காக மட்டும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாருக்கும் பாசிபிள் ஆகாது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு பாசிபிள் ஆகிடும், ஆனால் ஒரு சிலருக்கு பாசிபிலிட்டி கம்மின்னு தான் சொல்லுவேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னே தான் எடுத்துக்கணும். நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருங்க, அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடித்ததுக்கப்புறம் ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணாதீங்க, லாங் ட்ராவல் போகாதீங்க. இதெல்லாம் வந்து கரு ஓவுலேஷனுக்கு அப்புறமே இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலே அந்த டைம் உங்களுக்கு இயர்லியாக ஃபஸ்ட் நாளே உங்களுக்கு கரு ஃபார்ம் ஆகிடுச்சு, விந்துக்கள் போய் கர்ப்பப்பை கருமுட்டையோட இன்டரப்ட் ஆகி கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெலோபியன் டியூப்லேருந்து உங்களோட கர்ப்பப்பைக்கு போகிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து பதினான்கு நாட்கள் ஆகும். அதனால தான் ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். என்னென்ன சிம்டம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா பேபிங்கிறது இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப வரமாக இருக்குது. நிறைய பேர் வரம் இருந்து பேபிக்காக வந்து தவம் இருக்கிறாங்க, எங்கெங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம பேபிக்கு வந்து ட்ரை பண்ணும்போது அசால்ட்டாலாம் இருக்கக்கூடாதுங்க. சீரியஸாக சொல்கிறேன், நிறையா ஹெல்த் இஷ்யூ. நம்ம என்ன தான் எல்லாமே நார்மலாக இருந்தாலும் இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷனுக்கு ஃபுட் கண்டிஷன், நம்மளோட கிளைமேட் சேஞ்சஸ், நம்மளோட பாடி கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதனால் வந்து நம்மளுக்கு பேபி ஃபார்ம் ஆகுறது ரொம்ப டிலே ஆகுது. உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ரொம்ப எது பேபின்னு கிடையாது, எந்த விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் நல்ல ரிசல்ட்டை சீக்கிரம் பெற முடியும். முயற்சி இல்லாமலாம் கன்சீவ் ஆகலையா அப்படின்னு கேட்பீங்க, ஆவாங்கங்க. ஆனால் இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் கன்சீவ் ஆகுறாங்க. மீதி எயிட்டி பர்சன்டேஜ் பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் கன்சீவ் ஆக முடியும். ட்ரீட்மெண்ட்னா எடுத்துக்கோங்க, நான் உங்களை சொல்லவே இல்லை. நல்ல இயற்கையான முறையில் கேஷுவலாக இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்குன்னா ஒன் இயர் வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஒன் இயர்க்கு அப்புறமும் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுறது டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை போய் கன்சிடர் பண்ணலாம். இல்லை எனக்கு உடனே பேபி வேணும் அப்படின்னா நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போதே ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, எல்லாமே நார்மலாக இருக்கான்னு செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே, அதாவது சீக்கிரமே ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளேயே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கணும். தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தூக்கம் வந்து நீங்கள் நல்லா தூங்கினா மட்டும்தான் உங்களுக்கு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் பாடியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாடியும் மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இது எல்லா விஷயமும் செஞ்சுட்டு சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனால் அஞ்சு நாள்லேயே நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பார்த்துருங்க. ஏன்னா பீரியட் மிஸ் ஆனால் அஞ்சு நாள்லேயே பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கண்கூடாக தெரியும். ஒருவேளை நீங்கள் வந்து பார்க்காம டென் டேஸ்க்கு அப்புறம் எனக்கு பீரியட் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓப்பனாகவே சொல்லணும்னா நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி அஞ்சு நாள்லேயே நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்துருங்க. ஒருவேளை லைட் லைன் கிடைக்குது, நிறையா பேர் கேட்குறீங்க எனக்கு டபுள் லைன் காட்டுது ஆனால் செகண்ட் லைன் லைட்டாக இருக்குது. நீங்கள் லைட்டாக இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னா அர்த்தம். அதை நினச்சி ஒரி பண்ணாதீங்க. லைன் லைட்டாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு பேபி வந்து இயர்லியாக ஃபார்ம் ஆகிருக்காது, கொஞ்சம் லேட்டாக ஃபார்ம் ஆகிருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து லைன் வந்து லே லைட்டாக காட்டுது. உங்களுக்கு த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் திரும்பவும் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா லைன் வந்து நல்லா டார்க்காக காட்டிடும். லைன் டபுள் லைன் காட்டினாலே நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் டபுள் லைன் காட்டிடுச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் அதற்கான ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட்னா ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுப்பாங்க, அதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் போது உங்களோட பேபி அபார்ட் ஆகிறதுலேருந்து நீங்கள் தடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.